அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இவற்றை இந்த நாளை தவறவிட்டு விடாதீர்கள். அப்படி தவறவிட்டால் நீங்கள் கதறி கதறி அழுதாலும் மீண்டும் இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்காது. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு பல வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க போகும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அப்படி இன்றைய நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இன்றைய நாள் உலகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது இந்த விநாயகர் சதுர்த்தி விழா தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கங்க. பல இடங்கள்ல பந்தல் அமைத்து விநாயகர் பலவிதமான சிலைகளை நிறுவி பூஜை செய்து வழிபடுவார்கள். பிறகு பத்து நாட்கள் உற்சவம் முடிந்ததும் அந்த விநாயகர் சிலையை ஊர்வலமாக கொண்டு சென்று கடலில் அல்லது நீர்நிலைகளில் கரைப்பார்கள். அப்படி கரைக்கும் போது நம்முடைய வினைகள் துன்பங்கள் அனைத்தும் கரைந்தோடிவிடும் என்பது ஐதீகம். அதேபோல் விநாயகர் சிலைகளை பொறுத்த வரைக்கும் முக்கால் அடி துவங்கி பலடி உயரம் வரையில் விநாயகர் சிலைகளை நிறுவி பக்தர்கள் பூஜை செய்வார்கள். விநாயகர் மீதான பக்தியை வெளிக்காட்டும் விதமாக சாதாரண மக்கள் தங்களின் வீடுகளை பல விதங்களில் அலங்கரித்து விதவிதமான விநாயகர் சிலைகளை வாங்கி வழிபடுவதுண்டு. வெள்ளை நிற விநாயகர் வாங்கி வழிபடுவது அதிர்ஷ்டத்தை தரும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. கிருஷ்ண ஜெயந்தி முடிந்து கையோடு நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள் துவங்கிவிட்டன. இதுவும் பத்து நாள் உற்சவமாக கொண்டாடப்படும் பண்டிகையாகும். இந்த ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி துவங்குகிறது விநாயகர் சதுர்த்தி விழா அல்லது கணேச உற்சவம் கொண்டாடப்பட உள்ளது. விநாயகரை வீட்டிற்கு வரவேற்று வழிபாடு செய்வதற்கு மக்கள் தயாராகி வருகின்றன. பல்வேறு வண்ண விளக்குகள், அலங்கார பொருட்கள், பல வண்ணங்களில் விநாயகர் சிலைகள், மாவிலை தோரணங்கள் உள்ளிட்டவை தற்போது விற்பனைக்கு வர துவங்கிவிட்டன. என்னதான் கோவில்களிலும் பொது இடங்களிலும் விநாயகர் சிலை நிறுவப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டாலும் அனைவரின் வீடுகளிலும் விநாயகர் சிலைகளை வாங்கி வைத்து வழிபடுவதுதான் வழக்கம். அப்படி விநாயகர் சிலையை வீட்டில் வைத்து வழிபடுபவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நன்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த வகையில மீன ராசினியர்கள் விநாயகர் சதுர்த்தியான இன்று என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது வீடுகளில் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபடுபவர்களில் சிலர் கடைகளில் வாங்கி வந்த சிலைகளை வைத்து வழிபடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலர் தாங்களே செய்து வைத்த விநாயகர் சிலையை வைத்தும் வழிபடுவார்கள். ஆனால் எந்த சிலையை வைத்து வழிபட்டாலும் அன்றைய தினம் விநாயகருக்கு கண்டிப்பாக தலையில் கிரீடம் குடை வைக்க வேண்டும். தலையில் கிரீடமோ குடையோ இல்லாமல் விநாயகர் விக்கிரகமானது முழுமை பெறாது. இவ்வாறு கிரீடம் வைத்து வழிபடுவதால் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் வந்து சேரும். கடையில் வாங்கிய விநாயகர் சிலையாக இருந்தாலும் சரி, வீட்டில் செய்த விநாயகர் சிலையாக இருந்தாலும் சரி, விநாயகர் அமர்ந்த நிலையில் இருக்கும் சிலையையே பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டும். அப்படி இந்த விநாயகர் சதுர்த்தியான இன்று என்னவெல்லாம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது விநாயகர் விநாயகருடன் இவரது வாகனமான மூஷிகமும் அவருக்கு மிகவும் விருப்பமான மோதகமும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதனால் வீட்டில் நேர்மறை சக்திகள் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். விநாயகர் சிலைக்கு சிவப்பு நிற ஆடை அணிவித்து விநாயகரை வீட்டிற்கு வரவேற்க வேண்டும். விநாயகர் சிலையை வீட்டின் கிழக்கு, மேற்கு அல்லது வடகிழக்கு திசைகளில் மட்டுமே ஸ்தாபனம் செய்ய வேண்டும். பலவிதமான பாடல்கள் பாடி மணி ஓசை எழுப்பி உற்சாகமாக திருவிழா கொண்டாட்டத்துடன் விநாயகரை நம்முடைய வீட்டிற்கு வரவேற்க வேண்டும். வீட்டில் விநாயகர் சிலையை ஸ்தாபனம் செய்த பிறகு ஒன்றரை, மூன்று, ஐந்து, ஏழு, பத்து, பதினொன்று என்ற எண்ணிக்கையிலான நாட்களின் அடிப்படையிலேயே நீர்நிலைகளுக்கு கொண்டு சென்று கரைக்க வேண்டும் என கூறப்படுது. அதே போல இந்த விநாயகர் சதுர்த்தியான இன்றைய தினத்துல என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது வீட்டில் ஸ்தாபனம் செய்யும் விநாயகரின் துதிக்கை வலதுபுறம் திரும்பியவாறு இருக்கக்கூடாது. அது அது வீட்டில் பிரச்சனைகளையே ஏற்படுத்தும். அதனால் விநாயகரின் துதிக்கை இடது பக்கம் திரும்பி இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இதனால் வெற்றி மற்றும் நன்மைகள் பெருகும். விநாயகர் சிலை வீட்டில் இருக்கும் அனைத்து நாட்களிலும் அவரை கவனிக்காமல் விட்டுவிடக் கூடாது. தினமும் ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து வழிபட வேண்டும். விநாயகர் சிலையை தனித்தனியாக வைக்கக்கூடாது. வீட்டில் எத்தனை விநாயகர் சிலை வேண்டுமானாலும் இருக்கலாம். அதோடு லக்ஷ்மி தேவியினுடைய சிலை அல்லது சிவன், பார்வதி, முருகன் யாருடைய சிலையாவது சேர்த்துதான் வைக்க வேண்டும். கற்பூர ஆராத்தி காட்டி பூஜை செய்யாமல் விநாயகர் சிலையை எடுத்து சென்று ஒருபோதும் கரைக்க கூடாது. அதே போல வீட்டில் விநாயகரை ஸ்தாபனம் செய்த பிறகு வெங்காயம், பூண்டு உள்ளிட்ட தாஷ்மீக உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. சாத்வீக உணவுகளை சமைத்து விநாயகருக்கு படைக்க வேணும் எனவும் கூறப்படுது. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல மீன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள், என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தொழில்துறை சிறப்பாக இருக்குங்க. எதிர்பாராத பணவரவும் பொருள் சேர்க்கையும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வெளியூர் பயணத்தால் ஆதாயமும் ஏற்படுங்க. மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுங்க. பணிபுரியும் சக ஊழியர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியில் உங்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்க இருக்குது. இந்த லாபத்தின் அடிப்படையில் புதிய கிளைகள் அல்லது புதிய சொந்த கட்டிடங்கள் தொழில் மற்றும் வியாபார ரீதியான முயற்சிகளுக்கு மேற்கொள்ள வரக்கூடிய தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப உறவுகள்ல சூழ்நிலையில் நிதானம் இருக்குங்க. பரஸ்பர நல்லிணக்கம் நிலவுங்க.
ஆறாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பலத்தோடு இருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கல்வி சம்பந்தமான விஷயங்கள், குறிப்பாக வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இப்பொழுது கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்தாவிட்டால் பிற்காலத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ராகுவும் ஏழில் கேது இருப்பதால ஒரு விஷயம் சரி தவறா என கண்டறிவதில் சிக்கல்கள் ஏற்படலாங்க. இதன் காரணமாக நீங்கள் துணைவரோடு கருத்து மாறுபட்டு விவாதம் செய்து சோர்வடையலாங்க. கூடுமான வரைக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எனவே பேச்சை கட்டுப்படுத்தி மோதல்களை குறைக்கோங்க. யாருக்கும் வாக்குறுதிகளை வழங்குவதையும் தவிர்த்துக்கோங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் கேதுவோடு இணைந்து ராசியை பார்ப்பதால் பெண்களால் பிரச்சனைகள் வரலாங்க. உணவு விஷயங்கள்ல கட்டுப்பாடு மிக மிக அவசியங்க. தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பதை கண்டிப்பாக தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பள்ளி கொண்ட பெருமாள் கோவிலை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தரிசனம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.